பெரியவா சரணம். திருமயிலை அனுஷம், mylai Mahaperiyava அனுஷம் டிரஸ்ட்டு வருஷா வருஷம் mahaperiyava ஜெயந்தியை விமர்சையாக கொண்டாடின்னு இருக்கு. மாசா மாதமே அனுஷெல்லாம் விமர்சையாக நடந்துட்டுருக்கு. மயிலாப்பூரில் பெரியவாளுக்கு பிச்சுப்பிள்ளை தெருவில் ஒரு பெருசாக கோவில் வந்துட்டுருக்கு. இந்த வைகாசி அனுஷம் பெரியவா அவதார தினம், அதை 4 நாள் உற்சவமாக எப்பொழுதும் விமர்சையாக கொண்டாடுறோம். மயிலாப்பூரில் வேதாந்த தேசிகர் கல்யாண மண்டபத்தில் பண்ணின்னு இருக்கு. இந்த வருஷம் 2024 மே மாதம் 24ஆம் தேதி பெரியவாளோட ஜெயந்தி. அதனால் இன்றைக்கி 21லேருந்து 24 வரைக்கும் 4 நாள் ஃபங்க்ஷன் வச்சுருக்கு. அதில் இன்றைக்கி முதல் நாள் சுவாசினி பூஜை.
धर्माधर्मविवर्जितायै नमः।
இந்த சுவாசினி பூஜையில் ஒரு விசேஷம் என்ன அப்படின்னா, பெரியவாளோட நட்சத்திரம் பிறந்த நாள் எத்தனாவது பிறந்த நாளோ அத்தனை சுவாசினியில் வச்சு பூஜை பண்ணுறதுன்னு.
ॐ विश्वरूपायै नमः। ॐ जागरण्यै नमः। ॐ भुवन्यै नमः। ॐ तैजसात्मिकायै नमः।
இப்போ இந்த வருஷம் 131வது ஜெயந்தி, அதனால 131 சுவாசினிகள் கன்னியா குழந்தைகள்லாம் வச்சு இப்போ விமர்சையாக லலிதா சஹஸ்ரநாமத்தில் அர்ச்சனை நடந்திருக்கு.
ॐ सुप्तायै नमः। ॐ प्राज्ञात्मिकायै नमः। ॐ तुर्यायै नमः। ॐ सर्वावस्थाविवर्जितायै नमः।
அவளுக்கு எல்லாருக்கும் ஆகாரம் தாம்பூலம் கொடுக்கறது எல்லாம் பிரமாதமாக நடந்துட்டுருக்கு.
ॐ सृष्टिकर्त्र्यै नमः।
அதுமாதிரி சாயந்தரம் எப்பொழுதுமே முதல் நாள் நிகழ்ச்சியில் திருமறை இன்னிசையோட ஆரம்பிக்கிறது. இன்றைக்கி சாயந்தரம் 4 மணிக்கு கபாலீஸ்வர கோவில் ஓதுவார் ஸ்ரீ சத்குருநாத ஓதுவாரோட திருமுறை இன்னிசை. அதுக்கப்புறம் அதை தொடர்ந்து லலிதா சஹஸ்ரநாம பாராயணம் முதலானதெல்லாம் முடிஞ்சு 6:30 மணியிலேருந்து லால்குடி ஜெயராமன் அவர்களோட புள்ளை சிஷ்யர் வித்வான் ஸ்ரீ GJR Krishnan அவரோட வயலின் இன்னிசை இருக்குது. அதே மாதிரி கார்த்தால வைதிக காரியம் சாயந்தரம் இன்னிசை நிகழ்ச்சிகள்லாமும் இருக்குது. இந்த 4 நாளும் இருக்குது. நாளைக்கு கார்த்தால விசேஷமாக பெரியவாளோட பாதுகைகள்லாம் வச்சு லட்சார்ச்சனை, ஏகதின லட்சார்ச்சனை கிட்டத்தட்ட ஒரு 20 பாதுகை போல் வரும். யாரெல்லாம் இருக்கோ அவள்லாம் இங்கே கொண்டு வந்து நாளைக்கு பண்ணுவா. இப்படி ஒரு லட்சார்ச்சனை விமர்சையாக நடக்கும். ஒரு 50 பேர் போல் உட்காந்துட்டு பண்ணி 2 ஆவர்த்தி பண்ணி, இல்லை நிறையா பேர் வந்துனாக்கா ஒரு ஆவர்த்தி, அதை மாதிரி வச்சு லட்சார்ச்சனை நடக்கும். அதேமாதிரி நாளை சாயந்தரம்லாமும் தாமல் பெருந்தேவி அம்மாவோட நாராயணியத்தில் நரசிம்மர் அப்படிங்கிற தலைப்பில், ஏன்னா நாளைக்கு நரசிம்ம ஜெயந்தியாகவும் இருக்கிறதுனால அவ உபன்யாசம் இருக்குது. அதுக்கு முன்னால் ஒரு இன்னிசை கச்சேரி எல்லாமும் இருக்கும். அதுமாதிரி நாளைக்கு சதுர்வேத பாராயணம், எல்லா வேத சாக்கைகளும் இருக்கிற வித்வான்கள்லாம் வந்து கார்த்தால சதுர்வேத பாராயணம், ஒரு பிரம்மச்சாரிகளை வச்சு வடுக பைரவ பூஜை, இது விமர்சையாக நடக்கும். அதுக்கப்புறம் சாயந்தரம் கடையநல்லூர் துக்காராம் கணபதி மகாராஜ் அவர்களோட குமாரர் ரகுநாத் தாஸ் மகாராஜ் அவர்களோட அபங்க சங்கீர்த்தனம் இருக்குது. ரொம்ப பிரமாதமாக இருக்கும், அது இருக்குது. அதுக்கப்புறம் 24ஆம் தேதி வெள்ளிக்கிழமை கார்த்தால ஏகாதச ருத்ரம், பெரிவாளுக்கு அபிஷேகம், பெரியவா அவதாரகட்ட பாராயணம், வரதானம், பூஜை முதலானதெல்லாம் விமர்சையாக நடக்கும். அன்னைக்கும் 3 சுவாசினி பூஜை, தம்பதி பூஜை எல்லாம் நடக்கும். அதுக்கப்புறம் சாயந்தரம் எல்லா வித்வான்களும் வந்து பஞ்சரத்ன கீர்த்தனை, தியாகராஜ பஞ்சரத்ன கீர்த்தனை பாடுவா. அதுக்கு முன்னால் 5 மணிக்கு பெரியவாளுக்கு ஊஞ்சல் சேவை, பிரமாதமாக ஊஞ்சலில் பெரியவாளை எழுந்தருளை பண்ணி எல்லாரும் பாடி ஊஞ்சல் சேவை. அதுக்கப்புறம் பஞ்சரத்ன கீர்த்தனம். அதை தொடர்ந்து 7 மணிக்கு கபாலீஸ்வரர் 4 மாட வீதியில் பிரம்மாண்டமாக புஷ்பத்தேரில் வேதகோஷம், மங்களவாத்தியம், இன்னும் திருமறை இன்னிசை, நாம சங்கீர்த்தனம் இத்தனையோடையும் 4 மாட வீதியிலையும் பெரியவாளோட புஷ்பத்தேர் ஊர்வலம். அது பெரியவா இங்கே யதாஸ்தானத்துக்கு வந்து எல்லா உபச்சாரங்களோடையும் இந்த பூர்த்தி ஆறுது பெரியவா ஜெயந்தி. இப்படி இது வருஷா வருஷம் இப்படி ஸ்டாண்டர்டாக பண்ணிகிட்டே இருக்குது. இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் எங்களோட குருநாதரான பிரதோஷம் மாமா. அவள் எப்படி பண்ணி வழி காமிச்சாலோ அதுபடி நடந்துட்டுருக்கு. இது எல்லாம் பெரியவாளோட அருள்நாளையும் காஞ்சி காமகோடி பீடாதீஸ்வராலோட பரிபூர்ண அனுகிரகத்தினாலையும் இதெல்லாம் பிரமாதமாக நடந்துருக்கு. எத்தனையோ ஆஸ்திக பக்தர்கள்லாம் இதில் ரொம்ப ஆசாசியாக வந்து கைங்கரியம் பண்ணி கலந்துக்கிறா, பார்ட்டிசிபேட் பண்ணிக்கிறா. அப்படி இருக்கிற அந்த பெரியவாளுக்கு மயிலாப்பூரில் பிச்சுப்பிள்ளை தெருவில் கோவில் வந்து நிற்குன்னு சொன்னேன். அப்படி இருக்கிற அந்த கோவிலோட கும்பாபிஷேகம் வர தை மாதம், அதாவது ஆங்கில வருஷத்தில் 2025 பிப்ரவரி மாதம் 10ஆம் தேதி திங்கட்கிழமை கும்பாபிஷேகம் பண்ணுறதா நாள் கொடுத்துருக்கா. அதில் கும்பாபிஷேகம் நடக்கணும், அதுக்கு எல்லோரும் கலந்துக்கணும். இந்த ஜெயந்தி உற்சவம், நித்திய உற்சவம்லாம் தொடர்ந்து நடக்கும். எல்லாரும் வந்து கலந்துட்டு பெரியவாளோட அனுகிரகத்தை பரிபூர்ணமாக அடையணும்னு பிரார்த்தனை பண்ணுறோம். பெரியவா சரணம்.
उत्तरायणे वसन्तऋतौ वृषभमासे शुक्लपक्षे त्रयोदश्यां।
धर्माधर्मविवर्जितायै नमः। ॐ विश्वरूपायै नमः। ॐ जागरण्यै नमः। ॐ स्वपन्त्यै नमः। ॐ तैजसात्मिकायै नमः। ॐ सुप्तायै नमः। ॐ प्राज्ञात्मिकायै नमः। ॐ तुर्यायै नमः। ॐ सर्वावस्थाविवर्जितायै नमः। ॐ सृष्टिकर्त्र्यै नमः। ॐ ब्रह्मरूपायै नमः। ॐ गोप्त्रे नमः। ॐ गोविन्दरूपिण्यै नमः। ॐ संहारिण्यै नमः। ॐ रुद्ररूपायै नमः। ॐ तिरोधानकर्यै नमः। ॐ ईश्वर्यै नमः। ॐ वायै नमः। ॐ अनुग्रहदायै नमः। ॐ पञ्चकृत्यपरायणायै नमः। ॐ भानुमण्डलमध्यस्थायै नमः। ॐ भैरव्यै नमः। ॐ भगमालिन्यै नमः। ॐ पद्मासनायै नमः। ॐ भगवत्यै नमः। ॐ पद्मनाभसहोदर्यै नमः। ॐ उन्मेषनिमिषोत्पन्नविपन्नभुवनावल्यै नमः। ॐ सहस्रशीर्षवदनायै नमः।
ॐ सहस्राक्षी नमः। ॐ सहस्रपते नमः।
ॐ आब्रह्मकीटजनन्यै नमः। ॐ वर्णाश्रमविदायिन्यै नमः। ॐ निजाज्ञारूपनिगमायै नमः। ॐ पुण्यापुण्यफलप्रदायै नमः। ॐ श्रुतिसीमन्तसिन्दूराय
पादाब्दजूलिकायै
नमः। ॐ सकलागमसन्दोहशुद्धिसम्पुटमौक्तिकायै नमः।
ॐ पुरुषार्थप्रदायै नमः। ॐ पूर्णायै नमः। ॐ भोगिन्यै नमः। ॐ भुवनेश्वर्यै नमः। ॐ अम्बिकायै नमः। ॐ अनादिनिधनायै नमः।
ॐ हितायै नमः। ॐ राज्ञै नमः। ॐ रम्यायै नमः। ॐ राजीवलोचनायै नमः। ॐ रञ्जन्यै नमः। ॐ रमण्यै नमः। ॐ रस्यायै नमः। ॐ रणत्किङ्किणिमेखलायै नमः। ॐ रमायै नमः। ॐ रागेन्दुवदनायै नमः। ॐ रतिरूपायै नमः। ॐ रतिप्रियायै नमः। ॐ रक्षाकर्यै नमः। ॐ राक्षसकन्यै नमः। ॐ रामायै नमः। ॐ रमणलम्पटायै नमः। ॐ काम्यायै नमः। ॐ कामकलारूपायै नमः। ॐ कदम्बकुसुमप्रियायै नमः। ॐ कल्याण्यै नमः। ॐ जगते गन्धायै नमः। ॐ करुणारससागरायै नमः।
ॐ कलावत्यै नमः।
ॐ कलालापायै नमः। ॐ कान्तायै नमः। ॐ कादम्बरीप्रियायै नमः। ॐ वरदायै नमः। ॐ वामनयनायै नमः। ॐ वारुणीमदविह्वलायै नमः। ॐ विश्वादिकायै नमः। ॐ वेदवेद्यायै नमः।
ॐ विन्ध्याचलनिवासिन्यै विधात्रे नमः।
नमः। ॐ
ॐ वेदजनन्यै नमः। ॐ विष्णुमायायै नमः। ॐ विलासिन्यै नमः। ॐ क्षेत्रस्वरूपायै नमः। ॐ क्षेत्रेश्यै नमः। ॐ क्षेत्रक्षयवृद्धिविनिर्मुक्तायै नमः। ॐ क्षेत्रपालसमर्चितायै नमः। ॐ विजयायै नमः। ॐ विमलायै नमः। ॐ वन्द्यायै नमः। ॐ वन्दारुजनवत्सलायै नमः। ॐ वाग्वादिन्यै नमः। ॐ वामकेश्यै नमः। ॐ वह्निमण्डलवासिन्यै नमः। ॐ भक्तिमत्कल्पलतिकायै नमः।
ॐ पशुपाशविमोचिन्यै नमः। ॐ संवृताशेषपाषण्डायै नमः। ॐ सदाचारप्रवर्तिकायै नमः। ॐ तापत्रयाग्निसन्तप्तसमाह्लादनचन्द्रिकायै नमः।
ॐ तरुण्यै नमः। ॐ तापसाराध्यायै नमः। ॐ तदनुमध्यायै नमः। ॐ तमोपहायै नमः। ॐ तत्पदलक्ष्यार्थायै नमः।
ॐ चिदेकरस्वरूपिण्यै नमः। ॐ स्वात्मानन्दलवीभूतब्रह्माद्यानन्दसन्तत्यै नमः। ॐ परायै नमः। ॐ प्रत्यक्षितिरूपायै नमः। ॐ पश्यन्त्यै नमः। ॐ सम्पूर्णायै नमः। ॐ जयायै नमः। ॐ जालन्धरस्थितायै नमः। ॐ ओढ्यानपीठनिलयायै नमः। ॐ बिन्दुमण्डलवासिन्यै नमः। ॐ रहोयागक्रमाराध्यायै नमः। ॐ निरुपमायै नमः। ॐ निर्वाणसुखदायिन्यै नमः। ॐ नित्याषोडशिकारूपायै नमः। ॐ श्रीकण्ठार्धशरीरिण्यै नमः। ॐ प्रभावत्यै नमः। ॐ प्रभारूपायै नमः। ॐ प्रसिद्धायै नमः।
ॐ परमेश्वर्यै नमः।
ॐ मूलप्रकृत्यै नमः। ॐ अव्यक्तायै नमः। धर्माधर्मविवर्जितायै नमः। ॐ विश्वरूपायै नमः। ॐ जागरण्यै नमः। ॐ स्ववन्द्यै नमः। ॐ तैजसात्मिकायै नमः।
ॐ सुप्तायै नमः।
ॐ प्राज्ञात्मिकायै नमः। ॐ तुर्यायै नमः। ॐ सर्वावस्थाविवर्जितायै नमः। ॐ सृष्टिकर्त्र्यै नमः। ॐ ब्रह्मरूपायै नमः।
ॐ गोप्त्रे
नमः। ॐ गोविन्दरूपिण्यै नमः। ॐ संहारिण्यै नमः। ॐ रुद्ररूपायै नमः। ॐ तिरोधानकर्यै नमः। ॐ ईश्वर्यै नमः। ॐ सदाशिवायै नमः। ॐ अनुग्रहतायै नमः। ॐ पञ्चकृत्यपरायणायै नमः। ॐ भानुमण्डलमध्यस्थायै नमः। ॐ भैरव्यै नमः। ॐ भगमालिन्यै नमः। ॐ पद्मासनायै नमः। ॐ भगवत्यै नमः। ॐ पद्मनाभसहोदर्यै नमः। ॐ उन्मेषनिमिषोत्पन्नविपन्नभुवनावल्यै नमः। ॐ सहस्रशीर्षवदनायै नमः।
ॐ सहस्राक्षी नमः। ॐ सहस्रपदे नमः।
ॐ आब्रह्मकीटजनन्यै नमः। ॐ वर्णविपन्नभुवनावल्यै नमः। ॐ सहस्रशीर्षवदनायै नमः।
ॐ सहस्राक्षी नमः। ॐ सहस्रपदे नमः।
ॐ आब्रह्मकीटजनन्यै नमः। ॐ वर्णाश्रमविदायिन्यै नमः। ॐ निजाज्ञारूपनिगमायै नमः। ॐ पुण्यापुण्यफलप्रदायै नमः। ॐ श्रुतिसीमन्तसिन्दूराय
कृतपादाब्दजूलिकायै
नमः। ॐ सकलागमसन्दोहशुद्धिसम्पुटमौक्तिकायै नमः।
ॐ पुरुषार्थप्रदायै नमः। ॐ पूर्णायै नमः। ॐ भोगिन्यै नमः। ॐ भुवनेश्वर्यै नमः। ॐ अम्बिकायै नमः। ॐ अनादिनिधनायै नमः। ॐ अयै नमः।
ॐ राज्ञै नमः। ॐ रम्यायै नमः। ॐ राजीवलोचनायै नमः। ॐ रञ्जन्यै नमः। ॐ रमण्यै नमः। ॐ रस्य
सोमो वा एतस्य
जमादत्ते यो राजा सन्राज्यो वासो मे नियुजते देवसुवामेतानि हवीगुंषि भवन्ति एतावन्तो वै देवानां सवाः स एवास्मै सवान् प्रयच्छन्ति स एनं पुनः सुवन्ते राज्याय देवसो राजा भवति। बहुग्वै बह्वश्वायै बह्वजामिकायै बहुव्रीहियमायै बहुमाषिलायै बहुहिरण्यायै बहुहस्तिकायै बहुदासपुरुषायै रयिमत्यै पुष्टिवत्यै बहुरायतोषायै राजा।
समस्त अपराध क्षमापणार्थे सर्वमङ्गलप्राप्त्यर्थे कर्पूरनीराजनं प्रदर्शयामि। आचमनीयं समर्पयामि। रक्षां धारयामि। ॐ योपां पुष्पं वेद पुष्पवान् प्रजावान् पशुमान् भवति। चन्द्रमा वा अपां पुष्पं पुष्पवान् प्रजावान् पशुमान् भवति। ॐ योपां पुष्पं वेद पुष्पवान् प्रजावान् पशुमान् भवति। चन्द्रमा वा अपां पुष्पं पुष्पवान् प्रजावान् पशुमान् भवति।
ॐ तत्सत्यम् ॐ तत्सर्वम् ॐ तत्पुरोर्नमः। अन्तश्चरति भूतेषु गुहायां विश्वमूर्तिषु त्वय्यज्ञस्त्वं वषट्कारस्तमिन्द्रस्त्वं रुद्रस्त्वं विष्णुस्त्वं ब्रह्मत्वं प्रजापतिः त्वं तदाप आपो ज्योतिरसोऽमृतं ब्रह्म भूर्भुवः सुवरों। यो वेदादोऽक्षरः प्रोक्तो वेदान्ते च प्रतिष्ठितः तस्य प्रकृतिरीडस्य यः परः स महेश्वरः। वेदोक्तमन्त्रपुष्पाञ्जलिं समर्पयामि।
பூஜை பண்ணுவா, பிரதட்சிண நமஸ்காரம் பண்ணிட்டு வரட்டும். மற்றவ எல்லாரும் பூஜை முடிஞ்சு அதுக்கப்புறம் நமஸ்காரம் பண்ணிக்கலாம்.